Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 23ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லுமளவும் இது முதல் என்னை காணாதிருப்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பாருங்க, இந்த வசனத்தில் இயேசு கிறிஸ்து என்ன சொல்ல வராருன்னு பார்த்தா, நீங்கள் இப்போ உங்களுக்கு புரியாட்டினாலும் ஒரு நாள் உங்களுக்கு புரிய வரும். அந்த நாளிலே நீங்கள் மனம் திரும்பணும்னு நினச்சாலும் அதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். அப்படின்னா என்ன இப்போ சொல்ல வர்றாருன்னா, இயேசு கிறிஸ்து அதாவது குமாரனை அறிகிற அறிவிலே நீங்கள் இப்போதே வாய்ப்பு கிடைக்கிற இந்த சமயமே நீங்கள் தேட ஆரம்பிங்க. நீங்கள் இதை ஆண்டவரை நீங்கள் அறிய அறிய தேட தேட குமாரனுடைய சாயலுக்கு மாற்றப்பட்டு நாம் அவரோடு எப்பவுமே இணைந்திருப்போம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் பேசி கொண்டிருப்பது என்னவென்றால், நாம் குமாரனோட சாயலிலே அனுதினமும் அனுதினமும் நாம் மெருகேற்றி கொண்டே வர வேண்டும். ஆவிக்குரிய மறுரூபம் அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். கிறிஸ்துவை போல மாற வேண்டும். கிறிஸ்துவின் சாயலில் நாம் தரிக்கப்பட வேண்டும். அந்த வேதபாரகர் பரிசேயருடைய சுபாவங்கள் நாம் ஆண்டவரை அறியாத ஒரு காலகட்டத்தில் நமக்கும் அதே ஸ்பிரிட் இருந்தது. ஆண்டவர் நம்மளை தேடி வந்து நம்மளுடைய சுபாவத்தை மாற்றி அவருடைய பிள்ளையாக நம்மளை மாற்றினதுக்கப்புறம் ஆண்டவரை நாம் இன்னும் அறிய, இன்னும் தேட, வேத வசனத்தை இன்னும் வாசிக்க, தியானிக்க, அதை வாழ்க்கையில் அப்படியே அபியாசப்படுத்த, பயன்படுத்த, அப்படி செய்யும்போது நாம் அவரை போல மாறுவோம். அவர் நமக்குள்ளே இருந்து நம்மளை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வசனத்தின் மூலம் உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நாம் இந்த காரியங்களை முன்வைத்து நாம் இவ்வேளையில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனை, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே ஆண்டவரே. அப்பா, இந்த நாளைக்காக நன்றி அப்பா. இந்த நவம்பர் மாதம் ஆண்டவரே 16ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி ஒரு கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொருவரும் ஆண்டவரே நீங்கள் இடைப்படுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேதபாரகர் பரிசேயரை குறித்து எச்சரிப்பின் வார்த்தைகள் அநேக காரியங்கள் இந்த மத்தேயு 23ஆம் அதிகாரத்தில் அனுதினமும் தியானிக்க அப்பா ஆண்டவரே, அதன் மூலமாக அநேக காரியங்கள் எங்களோடு ஆவியானவரே நீர் பேசினீரே. இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை இன்னும் இருதயத்தை கடினப்படுத்தி அப்பா, கல்லான இருதயத்தை போல யாராவது இருப்பார்கள் என்றால் ஆண்டவரே, உடைக்க உம்மால் மாத்திரமே முடியும். ஆண்டவரே, தேவனை அறிகிற அறிவிலே வளரும்போது அந்த கல்லான இருதயம் சதையான இருதயமாக, கல்வாரி அன்பினால் நிரப்பப்பட்ட இருதயமாக மாற்றி ஆண்டவரே அப்பா, அந்த மனம் மறுரூபமாகிற ஒரு ஆண்டவர் சூழ்நிலைக்கு ஆண்டவரே நீரே வழி நடத்துகிறவராக இருக்கிற ஆண்டவர் ஆவியானவரே எங்களை முற்றிலுமாக நீங்கள் ஆட்கொண்டு நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, இயேசுவை போல நாங்கள் மாற வேண்டும். இயேசு கிறிஸ்துவோட சுபாவம் போல எங்களோட சுபாவம் மாற வேண்டும். ஆண்டவரே, எங்களோட ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் மண்டையில் ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு சுபாவங்கள் கிறிஸ்துவை போல மாற, கிறிஸ்துவை போல பிரகாசிக்க, பிரதிபலிக்க ஆண்டவரே நீ கிருபை பாராட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.